ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீட்லேயே மைசூர் பாக் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை ஜலிச்சுட்டு அப்படியே ஒரு கப்புக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஒரு தட்டில் நெய் அப்ளை பண்ணி வச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். இவ்வளோ தான் நம்ம நெய்யை உபயோகப்படுத்த போகிறோம். இந்த விளிம்பெல்லாம் நெய் நல்லா அப்ளை பண்ணி வச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும்தான் நம்ம உபயோகப்படுத்த போகிறோம். மித்ததெல்லாம் ஆயில் தான். கடலை மாவு எடுத்த அதே கப்பில் ரெண்டு கப்பு ஆயில் எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு கப்பு ஆயில் எடுத்து கடலை மாவில் ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க, கட்டி தட்டாத மாதிரி இருக்கும். நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நம்ம ஒரு விஸ்க் வச்சு கலந்தோம்னா நம்மளுக்கு கட்டி தட்டாது. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுறேன். எண்ணெய் ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். கீழே வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கடலை மாவு எண்ணெய்லாம் நல்லா கலந்துடணும். மிச்சம் இருக்க எண்ணெயை இதே பவுலில் ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த எண்ணெய் பவுலில் ஸ்டவ்வில் வச்சிடலாம். எண்ணெய் காயட்டும் அப்படியே. இப்போ ஒரு குக்கர் பேன் ஒன்று வச்சுருக்கேன் நான். அதில் சர்க்கரை அளந்துக்கலாம். ஒரு கப்பு கடலை மாவுக்கு மூணு கப்பு ஆயில் ஊற்றிருக்கேன். சர்க்கரை மூணு கப்பு போட்டால் நல்லாயிருக்குங்க. நான் ரெண்டு கப்பு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். முதல்ல அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். அதே டம்ளரில் அளந்தனால ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த சர்க்கரையெல்லாம் விழுந்தப்புறம் மறுபடியும் இன்னொரு அரை டம்ளர், மொத்தமாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். சர்க்கரை முழுகிற அளவு தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். நல்லா சர்க்கரையை கிண்டிகிட்டே இருக்கலாம். போட்டோடனே சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டவ் ஆன் பண்ணணும். இல்லைனா கடாய் சூடாக இருக்கும்போது சர்க்கரை போட்டிங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பீஸ் பீஸ் பதம் வந்தால் போதும். மைசூர் பாக்கு ரொம்ப கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. உடையிற பதம் இருந்தால் போதும். கம்பி பதம் வந்து உடையிற மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவெல்லாம் ஊற்றிடலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கிண்டும் போது கட்டிகள் வராமல் இருக்கிறதுக்கு தான் இப்படி எண்ணெய் ஊற்றி கரைச்சிக்கிறது. எல்லா மாவும் அப்படியே வலிச்சு போட்டுடலாம். ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். கம்பி பதம் வர தேவையில்லைங்க. கம்பி பதம் உடையிற ஸ்டேஜ் வந்தால் போதும். கொஞ்சம் பீஸ் பீஸ் தன்மை இருந்தால் கூட போதும். நம்ம கிண்டிகிட்டே இருக்கும்போது நான் நல்லாவே கெட்டிமாயிரும். மாவு வந்து நல்லா வேகணும். எனக்கு வந்து இப்படி கிண்டுறதுக்கு ஆரம்பித்த பிறந்து முடிக்கிற வரலும் எனக்கு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. நான் இந்த கிண்டுறதெல்லாம் காமிச்சிட்டு கடைசியாக நான் கொஞ்சம் ஸ்பீடு வச்சுருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ண கிடையாது, ஸ்பீடு வச்சு தான் செய்வேன். இப்போ நம்ம நல்லா மாவு வெந்தப்புறம் ஆயில் ஊற்றிடலாம். இப்போ நான் கொஞ்சம் ஸ்பீடு வச்சுருக்கேன். ஆயில் வந்து ஒட்டுக்கா ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒட்டுக்கா ஊற்றுனீங்கன்னா அப்புறம் ஆயில் பத்தாது போயிடும். பார்க்கும்போது என்னடா மூணு டம்ளர் எண்ணெயா அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் ஊற்ற ஊற்ற சரியாக போயிடும் நம்மளுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் கிண்டணுங்க. ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஹையில் வச்சு அடி பிடிக்காமல் கிண்ட முடியும்னா ஹையில் வச்சுக்கோங்க. நான் சிம்லேயும் வைக்கல, ஹைலையும் வைக்கல. ஒரு மீடியம் மீடியத்துக்கும் சிம்முக்கும் நடுவில் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பாருங்கள், நான் கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றுறேன்.
கால் கரண்டி கால் கரண்டி அளவு ஊற்றி ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கேன். அப்படி அந்த மாவு வந்து நல்லா சர்க்கரையிலேயே நல்லா வெந்துடணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றும் போது நல்லா அப்படியே பொற பொறன்ட்டு வரும். இந்த மாதிரி செய்யும்போது மைசூர் பாக்கு அப்படியே வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி இருக்கும். அந்தளவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மைசூர் பாக் செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டம்லாம் கிடையாது. இந்த மாதிரி கிண்டுறது மட்டும்தான் கஷ்டம். மற்றபடி நம்ம வீட்டிலேயே செய்துக்கலாம். அது ரொம்ப கஷ்டமான விஷயம் மைசூர் பாக் செய்கிறது அப்படின்லாம் கிடையாது. வேறு யாராவது ஒருத்தர் எண்ணெய் ஊற்றுனாங்கன்னா நீங்கள் ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி கிண்டிக்கலாம், இல்லை நம்மளே கூட செய்துக்கலாம். அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு நம்ம இந்த மைசூர் பாக் செய்துக்கலாம். நான் வந்து ஒரு கையில் கிண்டிட்டு ஒரு கையில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எனக்கு மொத்தமாக பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்படி கிண்டுறதே பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு கையிலையும் எண்ணெய் ஊற்றாதப்போ ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி கிண்டிக்கிறேன். தீ வந்து கரெக்டாக வச்சுக்கலாம், இல்லை அப்படியே கொதித்து கை மேலே விழுந்துடும். கரண்டி கொஞ்சம் நீட்டமாக இருக்கிறத வச்சுக்கலாம். அப்போ தான் கையில் செதறாமல் இருக்கும் அந்த மாவு. நம்ம எண்ணெய் ஊற்றும் போது செதறி வெளியில் தெறிக்கும். இந்த மாதிரி நம்ம கரண்டி கொஞ்சம் நீட்டமாக வச்சு பிடிச்சிக்கிட்டோம்னா கையில் படாமல் இருக்கும். இல்லைன்னா கையில் சூடு பட்டுரும். அந்த மாவு வந்து பொங்கி கையில் விழுந்துச்சுன்னா கொப்பளிச்சுக்கும் கையை. அதனால் கொஞ்சம் கரண்டி நீட்டமாக வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த எண்ணெயெல்லாம் இழுத்துட்டு மறுபடியும் அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வரும். அது வரலும் நம்ம செய்யணும். எண்ணெய் நல்லா ஸ்டவ்வில் காஞ்சிட்டே இருக்கணுங்க. நல்லா சூடாக இருக்க எண்ணெய் ஊற்றினா தான் இந்த மாதிரி பொற பொறன்னு பொங்கி வரும். மைசூர் பாக்கு வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்தளவுக்கு சாஃப்டாக வரும். எல்லா எண்ணெயும் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதையுமே ஊற்றிடுவேன். நல்லா கிண்டி விட்டுட்டு ஊற்றலாம். எண்ணெய் ஒட்டுக்கா ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். அப்புறம் கடைசியில் எண்ணெய் பத்தாது போயிடும். அந்த எண்ணெய் போதும், அதுக்கு மேலே எண்ணெய் தேவைப்படாது. சர்க்கரை வேணால் இன்னொரு கப்பு போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஸ்வீட்டு போதும்னாங்க, அதனால் நான் ரெண்டு கப்பு தான் போட்டிருக்கேன். மூணு கப்பு சர்க்கரை போட்டிங்கன்னா நம்மளுக்கு கடையில் வாங்குற அளவு ஸ்வீட்டு வந்துடும். நல்லா கிண்டி விட்டுலாம். இந்த மைசூர் பாக்கெலாம் நான் உப்பு போடுறது இல்லைங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் உப்பு போடுறதில்ல, வேறு ஏலக்காய் எதுவுமே போடுறதில்ல. இதே ஒரு நல்ல டேஸ்ட்டு தான் தான் இருக்கும். எல்லா எண்ணெயும் ஊற்றிட்டேன். இப்போ கிண்டிக்கிட்டே இருக்க மாதிரி எண்ணெய் தெளி வே வெளியில் எண்ணெய் வரும்போது அந்த மாவுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரும். அந்த சமயத்தில் நான் கரெக்டான இதில் வச்சு காமிக்கிறேன். இப்போ ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப லாங்காக இருக்கனால வீடியோ நான் கொஞ்சம் ஸ்பீடில் வச்சுட்டேன். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ் பாருங்கள், நல்லா சிம்மில் வச்சுட்டேன். இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு கிண்டுறேன். ஃபஸ்ட்டு மீடியத்துக்கும் சிம்முக்கும் நடுவில் வச்சுருந்தேன். இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டேன். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். எல்லா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருது. இது வந்து டக்குன்னு எடுத்து நம்ம தட்டில் கொட்டிடணும். அதனால தான் தட்டு முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே மேலே தேலி வரும். இவ்வளோ எண்ணெய் பாருங்கள் மேலே வந்திருக்கு. இப்போ எடுத்து நம்ம தட்டில் ஊற்றிடலாம். நம்ம தட்டில் வந்து நெய்யே போட்டுக்கலாங்க. எண்ணெயோட நெய் போட்டிங்கன்னா தான் மைசூர் பாக்கு எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ எண்ணெய் இவ்வளோ எண்ணெய் தட்டில் இருக்கேன்னு பார்ப்போம். ஆனால் மைசூர் பாக்கு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நம்ம எடுக்கும்போது மொத்த எண்ணெயும் அந்த மைசூர் பாக்கையும் இழுத்துருங்க.
நல்லா சமன்படுத்திக்கலாம் மைசூர் பாக்கை. நல்லா சமன்படுத்திட்டு கோடு மட்டும் போட்டு வச்சிடலாம். கோடு போட்டு நல்லா ஆறினப்புறம் நம்ம மறுபடியும் அந்த கோட்லேயே இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கோடு போட்டோம்னா மைசூர் பாக்கு அழகாக வந்துடும் நம்மளுக்கு. எல்லாமே நல்லா வந்துருச்சு. இப்போ கோடு போட்டு வரலாம். நான் அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நல்லா ஆறினப்புறம் இப்போ மறுபடியும் அதே கோட்டில் மறுபடியும் போட்டு எடுக்கிறேன் பாருங்கள். எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வந்துடும். ஒரு மைசூர் பாக்கு கூட உடஞ்சி போகாதுங்க. அவ்வளோ அழகாக எடுக்கிறதுக்கு வரும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். அதே போல் எல்லா மைசூர் பாக்கும் பீஸ் போட்டு எடுத்துடலாம். Thank you.